அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொதுவாக எல்லா மனிதருமே சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு எட்டில் சந்திரன் வருகின்ற காலத்தில் பெரும் மன உளைச்சலுக்கு வந்துடுவாங்க. இப்ப மன உளைச்சல் என்பது மனிதனுக்கு பொதுவானதுதான். மன உளைச்சல் மனிதனுக்கு பொதுவானதுதான். ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். அது சந்திரன் இருக்கிற இடத்த வச்சுதான். அப்ப சந்திராஷ்டமனம் என்பது நம்மளுடைய ராசிக்கு எட்டில் சந்திரன் வரும்போது ஒரு சந்திராஷ்டமனம். அப்ப அந்த நாள் மட்டும்தான் சந்திராஷ்டமம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. சந்திரன் 12 கட்டத்துல இன்னைக்கு ரோகிணியில் இருக்கிறார். இன்னைக்கு ரோகிணியில் இருக்கார். இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிற நேரம் ரோகிணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமனம்? இன்னைக்கு சந்திராஷ்டமனத்தோடைய பாதிப்பு யார் யாருக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னா, துலா லக்னத்துல போய் பிறந்தவனுக்கு சந்திராஷ்டமனம் வேலை செய்யும். ஏன்னா லக்னத்துக்கு எட்டுல போய் சந்திரன் உட்காந்துட்டான். அப்ப லக்கணத்துக்கு எட்டில் சந்திரன் உட்காரும் போதும் எந்த லக்கணங்களுக்கெல்லாம் சந்திரன் எட்டாம் இடத்துல போய் உட்கார்றானோ, எந்த இடத்துல எல்லாம் சந்திரனுக்கு அப்ப இப்ப உட்கார்றானோ அந்த இடத்தில் ஒரு மனம் டிப்ரெஷனை உருவாக்கி விடும். டிப்ரெஷனை உருவாக்கி விடும். நீங்க சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு எட்டுல சந்திரன் வரும்போதுதான் ஒரு மனிதனுக்கு என்ன சொல்றான்னா டிப்ரெஷன் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அது அல்ல, அதல்ல. அதே சமயத்துல என்ன சொல்றான்னா, இன்றைக்கு துலா லக்னக்காரனுக்கு என்ன சொல்றான்னா லக்னத்துக்கு எட்டுல லக்கணத்தை போட்டு என்ன சொல்றான்னா ஒரு குடைச்சல் கொடுக்கும், கொடுத்துருச்சு. சரி, நாளைக்கு எந்த ஒரு இடத்துல இருந்து சந்திரன் எந்த இடத்துல நமக்கு குடைச்சலை கொடுக்கும்னா நம்மளுடைய ரெண்டாம் பாவத்துக்கு கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவத்துக்கு எட்டுல போய் சந்திரன் உட்காந்துருப்பான் இல்லையா? பொருளாதாரம், இன்னைக்கு மனம். நாளைக்கு என்ன சொல்றான்னா உங்களுடைய லக்கணத்திற்கு மூணாம் பாவத்திற்கு எட்டாம் பாவத்தில் மூணாம் பாவத்திற்கு என்ன சொல்றான்னா எட்டாம் பாவத்துல எட்டாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்தா அது உங்களுக்கு லக்கணத்துக்கு எந்த இடத்துல என்ன, லக்கணத்திற்கு எட்டில் சந்திரன் உட்கார்ந்தால் லக்கணத்தை பாதிக்கும். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்திற்கு என்ன சொல்றான்னா சந்திரன் போகும்போது லக்கணத்திற்கு மிதுனத்துல வந்து சந்திரன் வரும்போது அந்த 2.25 நாள் வந்து 2.5 நாள் எங்க பாதிக்கும் அப்படின்னா பொருளாதாரத்தை பாதிக்கும், பொருளாதாரத்தை பாதிக்கும். அதே சமயத்துல 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய லக்கணத்திற்கு 8இல் சந்திரன் வரும் இல்லையா? 3ஆம் இடத்துக்கு 8ல் சந்திரன் வரும்போது அது என்ன இடமா வரும்? உங்களுடைய 3ஆம் இடத்து என்று சொல்லக்கூடிய சிந்தனை, சிறுதூர பயணங்கள் சார்ந்த விஷயத்திற்கு 8ஆம் இடத்துல போய் யார் உட்கார்ந்துருக்கா? 8ஆம் இடத்துல யார் உட்கார்ந்துருக்கா? சந்திரன் வந்து கடகத்தில் உட்காரும் போது அந்த 2.25 நாள் நீங்கள் வந்து என்ன சொன்னா சிறுதூர பயணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் வந்து கண்டிப்பாக ஒரு தடுமாற்றம். ஏன்னா 3ஆம் இடம் என்பது சிந்தனை, 3ஆம் இடம் என்பது தைரிய வீரிய போகஸ்தானா. இப்படியெல்லாம் எடுக்கணும். ஒவ்வொரு நாளும் சந்திர நாள் நமக்கு ஒரு பிரச்சனை உண்டு, அது நம்ம லக்கணத்துக்கு எடுக்கணும். சந்திர ராசிக்கு 8இல் வரும்போதுதான் சந்திராஷ்டமனம் என்பது எல்லாரும் பொதுவான எல்லா மக்களுமே நினைத்து கொண்டிருக்கின்ற இது உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு நாள் எவன் மனுஷன் நிம்மதி இல்லாமல் இல்லை, நிம்மதியாக இருக்கிறான். நிம்மதி எந்த இடத்துல இல்லை, இன்னைக்கு நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத உங்க லக்கண ரீதியாக சந்திரன் 8ஆம் இடத்தில் வரும்போதும், சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வரும்போதும், உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வரும்போதும், உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வரும்போதும், உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வரும்போதும், உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வரும்போதும், உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வரும்போதும், உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் வரும்போதும், உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு வரும்போது அது உங்களுடைய கட்டத்திற்கு வந்து என்ன சொன்ன எத்தனாம் இடம் அப்படிங்கும்போது எல்லா கட்டத்திற்கும் நம்முடைய ஒவ்வொரு கட்டத்திற்கும் லக்கணத்திற்கு 8, 2க்கு வந்து என்ன சொல்றேன்னா 9, 3க்கு வந்து 10, 4க்கு வந்து என்ன சொன்னா 11, 5க்கு 12, 6க்கு வந்து என்ன சொன்னா 1, 7க்கு வந்து என்ன சொல்றான்னா 2, 8க்கு வந்து என்ன சொல்றான்னா 3, 8க்கு 3, 9க்கு 4, 9க்கு 4, 10க்கு வந்து என்ன சொல்றான்னா 5, 10க்கு வந்து 5, 11க்கு 6, 12க்கு 7.
இந்த இடத்துல சந்திரன் வரும்போது அன்னன்னைக்கு வந்து நீங்க இந்த 3 நாள் 2.5 நாள் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்கள் எந்த இடத்தில் சந்திரனுக்கு மட்டுமே சந்திரன் 8இல் வரும்போது சந்திராஷ்டமனம் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா அந்த 2.5 நாள் அந்த கட்டத்தில் எந்த கட்டத்திற்கு வந்து வருகின்றானே, நான் வந்து கரெக்டா சுத்தி வந்துட்டே இருப்பான். 27 நாளில் வந்து 27 நாள்ல வந்து அவன் 30 நாள்ல வந்து ஒரு 12 கட்டத்தை சுத்துறவன் சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறானோ அதற்கு உங்களுடைய லக்கணம் எந்த இடத்தில் எட்டாம் இடமாக வருகிறதோ, 1ஆம் இடமாக வரலாம், 2ஆம் இடமாக வரலாம், 3ஆம் இடமாக வரலாம், 4ஆம் இடமாக வரலாம், இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த கட்டம் பாதிக்கும். இன்னைக்கு எனக்கு 8ஆம் இடத்தில் லக்கணத்திற்கு துலா லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் சந்திரன். அப்பங்கும்போது ஒரு அந்த டிப்ரெஷன் இருக்கும். அந்த டிப்ரெஷன் இல்லாமல் இருக்காது, அந்த டிப்ரெஷன் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அப்ப இது ஒரு இன்னைக்கு இந்த சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா எங்க இருந்து எங்க போகணும், அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னா லக்கணம் பாதிக்கப்படுவது வந்து 2.5 நாளைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஒரு மன உளைச்சல்கள் உங்கள் சங்கடங்கள் இருந்தாலும் அந்த லக்கணத்தை விட்டு பிரியறதற்கு 2.5 நாள் ஆகும். அதற்கடுத்து 2ஆம் இடம் சார்ந்த விஷயத்துல வந்து 2ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துக்கு போயிடுவான், அங்க ஒரு 2.5 நாள் இருப்பான். இப்படியெல்லாம் சந்திராஷ்டமனம் வேலை செய்யுமான்னா 100% வேலை செய்யும். சந்திரன் அல்லவா மனநோய் தானே. இந்த மனநோய்க்காரன் என்ன செய்வான்? அவன் வந்து வேலையை வந்து எப்பயுமே காட்டிக்கொண்டே இருப்பான். இப்ப ஒரு மனிதனுக்கு வந்து என்ன செய்ய, இப்ப இதே ரோகிணியில இருக்கிறார், ரிஷபத்துல இருக்கிறார், துலா லக்னத்துக்கு 8ஆம் இடமா வந்துருச்சு. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா ஒருத்தர் வந்து என்ன சொல்றான்னா வந்து மற்ற எந்த கட்டத்திற்கு வந்து 8ஆம் இடமாக அந்த சந்திரன் வருகிறதோ, மற்ற எந்த எந்த கட்டத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வருகிறதோ அந்த பாதிப்புகளை அவர்கள் ஒவ்வொரு நாளும் பட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள், பட்டுக்கொண்டுதான் இருப்பாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால ஒவ்வொரு நாளும் சந்திராஷ்டமனம் என்பது மனவேதனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி ஒரு கட்டத்திற்கு உங்களுடைய கட்டத்திற்கு எந்த இடத்துல சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். சந்திராஷ்டமனம் என்பது பொதுவான சந்திரனுக்கு 8இல் வரும்போது மட்டும் அந்த 2.5 நாள் மட்டும்தான் பிரச்சனைக்குரியது அப்படிங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு 2.5 நாள் ஒவ்வொரு சந்திரன் வந்து 2.5 நாட்கள் இருக்கின்ற அந்த கட்டம் எந்தெந்த கட்டத்திற்கு நமக்கு வந்து பிரச்சனைக்குரியது. இன்னைக்கு துலாமுக்கு வந்து இது இது அப்படின்னு வந்துருச்சு. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு மற்ற கட்டங்களுக்கும் என்ன சொல்றான்னா சந்திரன் என்ன ஆதிபத்தியத்தில் வருகிறானோ 8ஆம் இடமாக வருகிறானோ இன்னைக்கு துலா லக்கணம் பாதிக்கப்படும். நாளைக்கு வந்து என்ன சொல்றான்னா விருச்சிக லக்கணம் பாதிக்கப்படும். சந்திரன் வந்து மிதுனத்துக்கு போகும்போது அதுக்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து தனுசு லக்கணம் பாதிக்கப்படும். அப்ப நம்மளுடைய விருச்சிக லக்கணம், விருச்சிகம் என்று சொல்லக்கூடியது என்ன ஆதிபத்தியம், என்ன ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி வரும்போது தனஸ்தானாதிபதி. அந்த தனஸ்தானாதிபதி பாதிக்கப்படுவார். அதே சமயத்துல வந்து நம்முடைய மூணாவது கட்டம் என்று சொல்லக்கூடிய தனுர் வீட்டுக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது மூணாம் இடம் சார்ந்த விஷயங்களை அவர் பாதிப்புக்கு உள்ளாக்குவார். நாலாம் இடம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து என்ன அதுக்கு எட்டுல போகும்போது பாதிப்புகளை உள்ளாக்குவார். அஞ்சாம் இடத்துக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய அஞ்சாம் பாவம் சார்ந்த விஷயத்திற்கு எட்டாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னா போகும்போது எட்டாம் இடத்திற்கு போகும்போது என்ன கண்டிப்பாக பிரச்சனையை கொண்டு வருவார். ஆறாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திற்கு வரும்போது ஆறாம் இடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரும். இது பூரா நித்தமும் நடந்துட்டு தான் நடக்காதுன்னெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தர் என்ன சொல்றான்னா, இப்ப கன்னிலக்கணத்துக்கு தனஸ்தானாதிபதி யாரு? துலாமு. அப்ப துலாமுக்கு எட்டுல உட்கார்ந்துருக்காரு இல்லையா, இவன் கன்னிலக்கணத்துல இருக்கிறவன் ஜாலியா உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லவே முடியாது. எனக்கு வந்து எட்டுல சந்திரன் இல்லை இல்ல, ஓகே எட்டுல சந்திரன் இல்லையாப்பா, அவர் ரெண்டாம் இடத்திற்கு வந்து எட்டுல சந்திரன் இருக்குல்ல, எட்டாம் இடத்திற்கு வந்து என்ன சார், உன்னுடைய ரெண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு எட்டுல போய் சந்திரன் உட்கார்ந்தானே என்ன செய்வீங்க? எல்லாருமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு லக்கணத்திற்கு எட்டாம் இடம் என்பது என்னது? இம்சை. எட்டாம் இடம் என்பது எல்லாரும் பயப்படக்கூடிய விஷயம்தான். அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இம்சை வந்து என்ன சொல்றான்னா ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு ஒரு பாவத்தை பாதித்து கொண்டுதான் இருக்குதான் சந்திரன். அதனாலதான் அவனை பார்த்து வந்து என்ன சொன்ன, எல்லாருமே வந்து பயந்து ஒளிந்து ஓடுவதற்கு காரணம் இந்த மனம். அப்ப அந்த மனம் வந்து ஒரு பேதனத்தை கொடுக்கும், ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு எந்த இடம் எந்த கட்டம் அப்படிங்கிறதே வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் வந்து சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி சீர்தூக்கி பார்க்க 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 பார்க்கத்தான் என்ன சொல்றான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு நாளில் சந்திரனுடைய சுழற்சியை வைத்து தான் உங்களுடைய மனம் வந்து என்ன சொல்றான்னா, இப்ப நல்ல இடத்துல உட்காந்துச்சு, லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்குன்னு வைங்களேன், ஹாப்பி, பிரச்சனை இருக்காது. லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் உட்காந்துச்சா ஜெயிச்சிருவேன், அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் கிடையாது. அப்ப ஒவ்வொரு கட்டத்திற்கும் எட்டாம் இடத்திற்கு வரும்போது ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு கட்டமும் நமக்கு தேவைப்படுது இல்லையா? எந்த கட்டம் வந்து நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி 12 கட்டத்துல வந்து என்ன சார் தேவையில்லைன்னு இன்னைக்கு வந்து சொல்றான்னா, இதே வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு சிம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன, சிம்ம லக்கணம்னு வைங்க. சிம்ம லக்கணத்துக்கு 10ல வந்து என்ன சொல்றான்னா வந்து சிம்ம லக்கணத்திற்கு 10ல போய் வந்து என்ன சொல்றான்னா யார் உட்காந்துருக்கா? சந்திரன் உட்காந்துருக்கான். தொழில் நல்லா ஓடும். அந்த இடம் ஒரு ஆக்டிவேஷன்ல இருக்குது. இதே கடக லக்கணத்திற்கு வந்து 11ல போய் உட்கார்ந்துருக்கான், பொருளாதார மேன்மையை வந்து அவன் கொடுப்பான்.
பொருளாதார மேன்மையை கொடுப்பான். இதே மிதுன லக்கணத்துக்கு சந்திரன் 12ல போய் உட்கார்ந்துருக்கான். அப்ப ஆயன சயன போகத்தில் வந்து என்ன ஒரு சந்தோஷம் இருக்கும், தூக்கம் நிம்மதியாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்ப ஒவ்வொரு நாளும் சந்திரன் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு அல்லலை கொடுத்து கொண்டிருக்கிறான். அது இன்பத்தையும் கொடுக்கிறான், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது, துன்பத்தையும் கொடுக்கிறான். ஒவ்வொரு கட்டத்திற்கும் வந்து என்ன சொல்றான்னா எந்த கட்டம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 2.25 நாள் நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம் என்பதை நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஓரளவு ஜோதிடம் தெரியறதுனால எனக்கு வந்து என்ன சார் சந்திராஷ்டமனத்தை பத்தி பேசணும்னு நினைச்சவன் அந்த மைண்ட் வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா சந்திராஷ்டம் என்பது ஒரு சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு வந்து சந்திரன் 8ஆம் இடத்தில் வருகின்ற நாள் மட்டுமே சந்திராஷ்டமனம் கிடையாது. இன்றைக்கு ஒருத்தருடைய லக்கணம் என்ன, அந்த லக்கணத்திற்கு சந்திரன் எங்கே உட்கார்ந்திருக்கிறான், ரெண்டாவது கட்டத்துக்கு எங்கே உட்கார்ந்திருக்கிறான், மூணாவது கட்டத்துக்கு எங்கே வைக்கிறான், ஒரு நாள் எப்ப பாதிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய லக்கணத்தை மட்டும் பார்க்காமல் ரெண்டாம் இடத்திற்கு சந்திராஷ்டமனம் எப்ப வரும், மூணாம் இடத்திற்கு வந்து சந்திராஷ்டமனம் எப்ப வரும், நாலாம் இடத்திற்கு எப்ப சந்திராஷ்டமனம் வரும், அஞ்சாம் இடத்திற்கு வந்து எப்ப சந்திராஷ்டமனம் வரும், ஆறாம் இடத்திற்கு வந்து எப்ப சந்திராஷ்டமனம் வரும், ஏழாம் இடத்திற்கு எப்ப சந்திராஷ்டமனம் வேண்டும் வரும், எட்டாம் இடத்திற்கு எப்ப சந்திராஷ்டமனம் வரும்னா எட்டாம் இடத்திற்கு எட்டில் சந்திரன் வரும்போது சந்திராஷ்டமனம், ஒன்பதாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்பதாம் இடத்திற்கு வந்து எட்டில் சந்திரன் வரும்போது அந்த ஒன்பதாம் இடம் இப்போ ஒருத்தர் வந்து என் லக்கணத்தை எடுத்துக்க, மிதுன லக்கணம். இந்த மிதுன லக்கணமாக இருந்து இந்த மகர ராசி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் சந்திரன் வரும்போது 2.5 நாள் வந்து என்ன சொன்னா ஆன்மீக பயணத்தை வைக்காத, வச்சா உனக்கு ஆப்பு உறுதி. அதே சமயத்துல 10ஆம் இடம் கடகம், கடகத்திற்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் வரும்போது ஆண் தொழில் சார்ந்த பிரயாணத்தை வெளியூருக்கு வைக்காத. வந்தவன் வந்து என்ன சொல்றான்னா சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து சந்திரனுடைய கட்டத்து ஒரு கட்டத்திற்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் போது அந்த இடம் என்ன சொல்றான்னா மனபேதனத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது 100% உண்மை. அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா சந்திரன் என்பது சலனத்தை தூண்டிவிடக்கூடிய ஒரு சக்தி. இந்த சந்திரன் என்பது சலனத்தை தூண்டிவிடக்கூடிய சக்தியாக இருக்கிற காரணத்தினால நாம் எப்பயுமே எனக்கு ஒரு இடத்துக்கு வந்து ஒரு நண்பருக்கு வந்து மேச லக்கணம், 2ஆம் இடத்தில் வந்து சந்திரன், என்ன செய்வான்? சந்திரன் நல்லதை கொடுத்து விடுவான்.
அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சந்திரன் எந்த கட்டத்துக்கு 8 8 7 8ஆம் இடமா வருவான்? இந்த சந்திரன் வந்து இன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கின்ற சந்திரன் வந்து அந்த மேசலக்கணக்காரருக்கு எந்த இடத்திற்கு இன்னைக்கு 8ஆம் இடமாக வருகிறான் அப்படின்னு சொல்லி வரும்போது 7ஆம் இடம் இருக்கு இல்லையா, மேச லக்கணத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நட்பு, மனைவி, இந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு சந்திரன் 8ல போய் உட்கார்ந்துருக்கானா, அப்ப இன்னைக்கு மேச லக்கணத்துல போய் பிறந்தவர் ஜாலியா வந்து இருந்துருவாருன்னு சொல்ல முடியாது. அவருக்கு அவருடைய கட்டத்திற்கு சந்திரன் எத்தனாம் இடத்துல போய் உட்கார்ந்து, அவருடைய கட்டத்துக்கு சந்திரன், இவருக்கு 2ஆம் இடம், இவருக்கு 2ஆம் இடம், 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் 7க்கு 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கான். அப்ப நட்பு சார்ந்த ஒரு உறவு வீட்டுக்கு வரும்போதும், நட்பு சார்ந்த ஒரு உறவிடம் பேசும்போதும், மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த பெண்ணிடம் வந்து ஒரு அளவலாக போகும்போதும், அந்த 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அன்னைக்கு வந்து என்ன சொன்னா ஃபைட்டிங் ஆயிரும். புரியுதா? புரியும், புரியணும், புரியாமலாம் இருக்கக்கூடாது. அப்ப ஒவ்வொரு நாளும் ஒரு கட்டத்திற்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெண்டரை நாளும், ஒவ்வொரு ரெண்டரை நாளும் ஒரு மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு 12 கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து மனச்சஞ்சலத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறான். மனச்சஞ்சலத்தை அனுபவிச்சு கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு காலையில வந்து ஒரு நபர் பணம்லாம் அனுப்பிட்டார், ஜோதிடம் பார்க்கறதுக்கு 1000 ரூபாய் அனுப்பிட்டார். அப்ப அவர் இன்னைக்கு 12:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம். அவர் வந்து அதுக்கு மேலே அட்வான்ஸாக பேசுகிறார். நான் எல்லா விதத்துலையும் குருகுலம் எல்லாம் ஜோதிடத்தெல்லாம் படிச்சிருக்கேன், குறி சொல்றதுக்கெல்லாம் படிச்சிருக்கேன். அவர் கேட்டாலும் எனக்கு வருத்தப்படுறது கிடையாது, அவர் வீடியோ பார்ப்பார், எல்லாம் படிச்சிருக்கேன். உங்ககிட்ட வந்து என்ன சொல்றான்னா வந்து நான் கேட்பது எனக்கு கடன் இருக்கு, பொருளாதாரத்தை வந்து கொடுக்கணும், பொருளாதாரம் நிறையா வரணும் அப்படின்ட்டு கேட்குறாரு. நான் சொன்னேன் வந்து ஜோதிடர் என்பவர் என்ன செய்வார்? பொருளாதாரத்தை கொடுக்கணும், பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு வழி சொல்லணும்னா ஜோதிடர் ஜோதிடம் தான் பார்க்க முடியும். ஜோதிடம் பார்த்து என்ன சொன்னா பொருளாதாரம் அள்ளி வரணும்னா நாங்க எதுக்குடா ஐயா டிவியில யூடியூப்ல வந்து பேசிட்டு அலைகிறோம்? அப்ப பொருளாதாரம் நன்றாக வரணும், உண்மையா உழைக்கணும். குறி சொல்ல போறேன், கோடாங்கி அடிக்க போறேன், இதெல்லாம் வந்து படிச்சவங்க பேசுறேன். அப்பதான் சொன்னேன், உனக்கு ஜோதிடம் குருகுலத்துல கல்வி படிச்சிருக்கேன்னு சொல்ற, அதே சமயத்துல குறி சொல்லுறதுக்கெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்ற, வேற எதுக்கு ஏன்ட்ட ஜோசியம் பார்க்க வர்றேன்?
தேவையில்லை இல்லையா? அதனால உனக்கு பார்க்க முடியாதுன்னே வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அப்போ அதற்கு பிறகு வந்து பணத்தெல்லாம் அனுப்பிட்டு நான் உடனே ரிட்டர்ன் பண்ணிடுவேன். அந்த ஐயா அவருடைய பணம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு இந்த லக்கணத்துக்கு 8ல சந்திரன் இருக்கிறதுனால என்ன செஞ்சான்? ஒரு மன உளைச்சலை கொடுத்தான். மனிதன் ஜாதகம் பார்க்கலாம், ஏன் வேண்டானே சொல்லலை. ஜோசியம் பார்த்தவெல்லாம் ஜோசியம் பார்க்க வந்துட்டு என்ன அப்ப வந்து என்ன சொன்ன, இதுல என்ன தெரிகிறது என்று சொன்னால், உன் கடையில பிரியாணி போட்டுட்டு இருக்க, என் கடையில வந்து பிரியாணி நல்லா இருக்கான்னு நீ டேஸ்ட் பார்க்க வர்றதுக்கு தானே இப்படிலாம் வருவாங்கிற எண்ணங்கள் அது உண்டாக்கி விட்டுரும். அதனால வந்து என்ன சொன்னேன், நான் வந்து ஜோதிடம் படிங்க, நான் வேண்டான்லாம் சொல்லலை, அது அவங்கவுங்க உரிமை. ஆனால் ஜோதிடம் படித்த நீங்கள் பிறரிடம் ஏன் ஜோதிடம் பார்க்க வந்து வரும்போதே தெரிஞ்சிடும் உங்களுடைய கர்மா என்ன என்று சொன்னால், கர்மா என்னன்னு தெரிஞ்சு போச்சா? அப்ப நீங்க வந்து என்ன சொல்றேன்னா, பேராசை என்பது உழைச்சி சம்பாதிக்கணும் ஐயா. உழைக்காம வந்து என்ன சொன்ன, குறி சொல்றேன், கோடாங்கி இதெல்லாம் இந்த காலத்தில் வந்து குறி அப்படிங்கிறத வந்து எப்படி அதை ஒரு படிச்சவங்க வந்து பேசும்போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஜோதிடம் என்பது எவ்வளவு அற்புதமான புனிதமானது. நான் 2 பாயிண்ட்டுக்குள்ள வந்து அடக்கி விட்டுறலாம், ஈஸியா அடக்கி விட்டுறலாம். அதனால் சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு கட்டத்திற்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போதும் அந்த 2.5 நாள் உங்களுக்கு உளைச்சலை கொடுக்கும். அது உங்களுடைய லக்கணங்களுக்கு, லக்கணங்களுக்குன்னா உங்களுக்கு 12 லக்கணம் இருக்கு. உங்க லக்கணத்தை சேர்த்து வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை சேர்த்து 12 லக்கணம். இந்த 12 லக்கணங்களுக்கு இந்த சந்திரன் வந்து என்ன செய்ய, எந்த இடத்துல இருந்தால் நல்லது செய்வான், நல்லது செய்வான்னா அந்த 12 லக்கணங்களுக்கும் எந்த இடத்திற்கு அது 8ஆம் இடத்து சந்திரனாக வருகிறானோ அந்த 2.25 நாள் நீங்கள் மிக கவனமாகத்தான் இருக்கணும். சந்திரனுக்கு 8இல் சந்திரன் வருகின்ற நாள் மட்டும் சந்திராஷ்டமம் அல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கட்டத்திற்கு சந்திரன் 8இல் வரும்போது சந்திராஷ்டமம். அந்த 2.5 நாள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதி. இது புதுமையாகத்தான் இருக்கும், ஆனால் படித்து பார்த்தால் புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.